மேலே அந்த ஆக்காட்டி குருவி இல மேலே.
ஆலே ஆலே மலை மேலே அந்த காட்டாட்டி குருவி மேலே.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தால வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காட்டாட்டி குருவி இல மேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காட்டாட்டி குருவி இல மேலே.
அந்த பள்ளப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, மூக்கு மேல ஜொலிக்கும்படி நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அடி நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் புடிச்ச ரத்தினமே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அந்த வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தால வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அடி அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, என் அத்த மக ரத்தினமே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அந்த அட்டப்பாடி சந்தையில மூக்குத்தியா, அத போட்டுக்கிட்டு லட்சணமா நீ நிப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆக்காட்டி குருவி இல மேலே.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆள்காட்டி குருவி இல மேலே.